ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குமரி ப்ராப்பர்ட்டிஸ். அருமையான ஒரு வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு பாதை வசதியோடு இருக்குதுங்க. ஒரு பதி பதினாலு அடி பாதை வசதியோட ஒரு லேண்ட் வந்து வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பச்சை கலர் வீடு தாங்க. பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சிருக்க இந்த வீடு தான். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா மொத்தம் ஆறேகால் சென்ட் இடமும் வீடும் தாங்க. வந்து வீடு ரொம்ப பெரிய வீடு தான். கீழே ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு அட்டாச் பாத்ரூம் எல்லாமே இருக்குது. அதே போல் மேலேயும் அதே போல் தாங்க. மொத்தம் ஆறேகால் சென்ட் இடத்துல அருமையான ஒரு வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா மொத்தம் அறுபத்தஞ்சி லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இந்த இடத்துல வந்துட்டு ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா வச்சு வேல்யூவே இருக்குது. இது வந்துட்டு ஆறேகால் சென்ட் இடம் ப்ளஸ் வீடு மொத்தம் அறுபத்தஞ்சி லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இந்த இடம் நமக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் லட்சுமிபுரம் பக்கத்தில், லட்சுமிபுரம் காலேஜ் பக்கத்தில் தாங்க நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் ரோடு, லட்சுமிபுரம் டு மண்டைக்காடு போகிற ரோடு தான் போகுது. அருமை.